ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே தக் லைஃப் படத்தோடைய ப்ரொமோஷன்ஸ் எந்த அளவுக்கு வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுருந்தீங்க. ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் வந்து போயிருந்தாங்க. ஸோ மணிரத்னம் அவர்கள் மட்டும் வரல, ஒரு தனியாக ப்ரைவேட் ஜெட்டை வச்சு கமல் சார், அப்புறம் வந்து சுஹாசினி அவர்கள், த்ரிஷா, சிம்பு, அசோக் செல்வன், ஏஆர் ரஹ்மான் அவர்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்தாங்க. ஸோ போய் மும்பையை அதிர வச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஏர்போர்ட்டில் கமல் சார் நடந்து போகிற அந்த ஷாட்டு, சிம்பு அவர்கள் எல்லாத்தையும் க்ரீட் பண்ண அந்த விதம் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ டக்கு டக்கு டக்குன்னு ப்ரொமோஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்களா, ஹிஸ்ட்ரி வந்து நடந்திருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் ஒரு ஸ்டேஷன், எம்ஆர்டி ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதில் போஸ்டர் இது வரைக்கும் யார் படத்துக்கும் வச்சது இல்லை. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சாரோடைய தக் லைஃப் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ப்ரொமோஷன் லெவலில் RKFI and Thug Life and நம்ம கமல் சார் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அடுத்து டக் லைஃப் வந்து கூகுள் ட்ரெண்ட் சார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது இந்தியாவில் எது வந்து ஹைப் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கால்குலேட் பண்ணி ஒரு ஃபார்ம் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதில் தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிருட்டு கிருட்டுன்னு ஏறி போச்சு. அதாவது இங்கிலீஷ் படத்தையே பின்னுக்கு தள்ளிச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். மொதல் தக் லைஃப் தான் இருக்குது ட்ரெண்டிங்கில், ரெண்டாவது மிஷன் இம்பாசிபிள் படம், மூன்றாவது சித்தாரே ஜமீன் பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமீர்கான் அவர்களுடைய மூவி. ஸோ இதுதான். இன்னொன்று தக் லைஃப் பயங்கரமான பெஞ்ச் மார்க் வந்து ஹிந்தியில் பயங்கரமாக பண்ணுது, உங்களுக்கு தெரியும். அதுக்குள்ளேயுமே 6.5 மில்லியன் வியூஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு 2 நாளில். இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இப்போ மும்பையில் அவங்க போய் திருப்பி ஒரு ப்ரொமோஷன்ஸ் கொடுக்குறப்ப கண்டிப்பாக வந்து அடுத்த லெவலுக்கு இந்த படத்துக்கான ரீச் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ ப்ரொமோஷன் லெவலில் ஆர்கேஎஃப்ஐ வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா டிக்கெட் சேல்ஸு யூகேலையும் யூரோப்லேயும் அடுத்த வாரம் வந்து தொடங்க போகிறாங்களாம். ஸோ இன்னும் கொஞ்ச நாள்லேயே வந்து அதை தொடங்குறாங்க அப்படிங்கிறப்ப அதற்கான ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தொடங்கிட்டாங்கன்னா நல்ல ஒரு சேல்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதையும் வந்து பிளான் பண்ணுறாங்க. அடுத்து தக் லைஃப் வந்து ஒரு சவுத் கொரியா, சைனா, ஜப்பான் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேங்ஸ்டர் படம்லாம் கிளிக் ஆகும். ஸோ அதுக்கான பிளான்ஸும் போயிட்டு இருக்காங்களாம். ஸோ அங்கெல்லாம் தமிழ் படங்கள் வெகுவாக வந்து ரிலீஸ் ஆகாது, அதை வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம் இந்த வட்டம் தக் லைஃப்ல இருந்து. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது 1000 க்ரோர்ஸுக்கு அடி எடுத்து இவங்க வைக்கிறாங்க. பட் படத்தோடைய அவுட்புட் எப்படி இருக்கும் அப்படின்றதை பார்த்து தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இந்த படம் வந்து அடுத்த லெவலுக்கு போகுமா இல்லை அப்படியே வந்து ட்ராப் ஆகுமா அப்படிங்கிறதை நம்ம அடுத்தடுத்து அவர்களுடைய நகர்வுகளை வைத்து தான் நம்ம சொல்ல முடியும். அதுவரை நம்மளால் கண்டிப்பாக எதுவுமே சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான் point of view. But promotions சூப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். சரியா? அடுத்து கமல் சார் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. மணிரத்னம் அவர்கள் 38 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததும் இப்போ டிஃப்ரென்ஸு. அதாவது முந்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப மெனக்கெடுவோம், என்னுடைய பாதையும் மாறிடுச்சு, மணிரத்னம் பாதையும் மாறிடுச்சு, பட் இந்த படத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப பக்காவாக ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கஷ்டம், அது சும்மா ஈஸியாக கிடையாது, ஒரு கடல் மாதிரி, அதில் கற்றுக்கிற விஷயம் நிறையா இருக்குது, இதில் அங்கங்கே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், ஸோ பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக கமல் சாரோடைய அந்த லுக் இருக்குல்ல, ட்ரெய்லரில் காட்டுற லுக், அது மேபி டிஏஜிங்காக இருக்கலாம், இல்லை ஏஐயாக இருக்கலாம், என்னன்னு தெரியல. அது நம்ம வந்து படம் வந்தப்போ தான் தெரியும். ஆனால் டிஏஜிங் கிடையாதுன்னு தான் சொன்னாங்க, ஏஐ வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. கமல் சார் சொல்லும் பொழுது அப்படி தான் இருந்துச்சு, பக்காவாக வந்து மேட்ச் ஆயிருந்துச்சு. ஸோ அதை வச்சு பார்க்கும் பொழுது ஏஐயோடைய யூஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி கமல் சார் வந்து ஏஐ வந்து ரகுமான் அவர்கள் அதிகமாக தெரியும் அவருக்கு, ஏன்னா அதனுடைய பயன்பாடு மியூசிக்லேயும் வந்துருச்சு. ஸோ ரகுமான்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு நல்ல நாலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு தன்னை தாழ்த்தி ரகுமான் அவர்களை உயர்த்தி பேசுறது எல்லாம் அப்படிங்கிறது உண்மையிலேயே வேற லெவல் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம ராஜேஷ்னு ஒருத்தர் இருக்கார்ல ஆக்டரு, அவர் வந்து ஒரு வட்டம் வந்து காசு இல்லாமல் வீடெலாம் வித்துட்டார் போல. உடனே அதை கேட்டுட்டு கமல் சார் அதிர்ச்சி ஆகிட்டு, வீடு நான் காசு தரேன் உங்களுக்கு மீட்டலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே இவர் என்னடா இது அப்படின்ற மாதிரி சில பேர் உதறிலே சொல்லிட்டு போயிடுவாங்க, சில பேர் தான் உள்ளத்துலன்னு சொல்லுவாங்க. கமல் சார் சொன்ன மாதிரியே பணத்தை வந்து கொடுத்து என்னை வந்து மீட்டெடுக்க சொல்லி வீட்டுக்கு வந்து காசு கொடுத்து மீட்டெடுத்தார் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ ஹெல்ப் பண்ணிட்டு. இன்னும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா இப்போ வறுமையில் இருக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அந்த படிப்பு அறிவு, அதாவது படிப்பறிவுன்னு சொல்கிறத விட படிப்பு ரொம்ப அறிவு இருக்கும் அவங்களுக்கு, படிக்கிறதுக்குன்னு தோணான காசு இருக்காது. ஸோ அப்படி இருக்கும் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பார். இப்போ கூட 10ஆம் வகுப்பு மாணவி 12ஆம் வகுப்பு மாணவி ஹெல்ப் பண்ணியிருக்காரா? இது உடனே வந்து சொல்லிட்டாங்க என்னன்னா தக்லை இப்போ ப்ரொமோஷன்ஸ்க்காக பண்ணுறாருன்னு. டேய், கமல் சாருடைய ஹெல்ப்னு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. சரியா? அவருடைய ரசிகர்களையும் அவர் நல்வழிப்படுத்தி ரத்த தானம் உடல் தானம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற அளவு தான் வந்து டியூன் பண்ணியிருக்காரு தவிர சிகரெட் இப்படி தோட்டு இப்படி முடியை இப்படி போட்டு கலை, சிகரெட் இங்கேருந்து எடு அங்கேருந்து எடு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக் கொடுக்கல. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு பியூரஸ்ட் சோல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார் தான். ஸோ அதில் அவர் சொல்ல விஷயங்கள்ல இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எங்க கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா என்ன சொல்கிறது, ஒரு ரெகுலரான செக்கப் உடம்புக்கு, அதுக்கு வந்து ஐயோ அனுமதிக்கப்பட்ட ரஜினி அப்படின்னு சொல்லிட்டு மீடியா வச்சு எழுதி அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப் கிரியேட் பண்ணணும் அப்படின்றது கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து கிடையாது. ஸோ அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். ஸோ ஹைப் வந்து தன்னைத்தான படம் நல்லா பண்ணியிருந்தா வந்துட போகுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? அடுத்து ஜூனியர் என்டிஆர், நம்ம தெலுங்குடைய சூப்பர் ஸ்டாரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. என்ன அப்படின்னா அவருக்கு இன்னைக்கு birthday, so happy birthday junior NTR சொல்லிக்கலாம். ஆனால் அவர் கமல் சாரை பற்றி சொன்னது என்னன்னா, அவர் வந்து திடீர்னு வெயிட்டை ஏற்றுவார் இறக்குவார், அவருடைய டிட்டர்மினேஷன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஆர்ஆர்ஆரில் கமல்ஹாசன் அவர்களை பற்றி பேசும்பொழுது கால் மேலே கால் போட்டிருந்தாங்க ராம் சரணும் ஜூனியர் என்டிஆரும். அவரை பற்றி பேசினோடனே காலை இறக்கிட்டாங்க கீழே.
ஸோ அந்த அளவுக்கு அவங்க மேலே ஒரு மரியாதை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஜூனியர் என்டிஆரும் வந்து நிறைய ஆட்டம் சொல்லியிருக்காரு, கமல் சாருடைய படங்கள்ல ரீமேக் பண்ணி நிறைய விஷயங்கள் நான் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அதற்கெல்லாம் டைம் வந்து ஒத்து வருமா அப்படிங்கிறது தெரியல. But they are also fan boys from Telugu industry அப்படிங்கிறது தான். ஸோ ஜூனியர் என்டிஆர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், அதாவது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அடுத்து பக்ஸ், நம்ம கமல் சார் கூட தக் லைஃப்ல நடிச்சிருக்காருல, அதாவது நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணல பக்ஸ்னு ஒரு கேரக்டர் பண்ணார்ல, அவர் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 30 பீப்புள் வந்தால் கூட கமல் சார் ஒரே மாதிரி தான் வந்து ட்ரீட் பண்ணுவார். அவரை வந்து அப்படியே ஒரு ஆர்வத்தில் ஒரு இடி இடிச்சா கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எடுத்துக்க மாட்டார், ஓகே அப்படின்ற மாதிரி கேஷுவலாக இருப்பார். அந்த மாதிரிலாம் நான் வந்து இருக்க மாட்டேன். அதே மாதிரி என்கிட்ட ஒரு விஷயம் பேசிகிட்டு இருந்தார், பேசும்போது நான் பின்னாடி இருந்து கேட்டேன் ஒரு கேள்வி, அதுக்கு திரும்பியே பதில் சொல்லிட்டு இருந்தார். நானாக இருந்தா யோ முன்னாடி வாயா இல்லை அப்புறம் பேசலாம் அப்படின்னு இருப்பேன். ஆனால் அவருடைய கேலிபருக்கு எனக்கெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும் அப்படின்ற அந்த ஒரு கேட்டகரி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அதனால தான் அவர் உலகநாயகனா இன்னமும் திகழ்கிறார் அப்படின்ற மாதிரி பக்ஸ் வந்து பேசியிருந்தார். அது மெர்சலாக இருந்தது அப்படிங்கிறது தான். சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தக் லைஃப்பை ஜப்பான், சவுத் கொரியா, சைனாவில் பிளான் பண்ணுறாங்க. பட் பிளான் பண்ண மாதிரி ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கும் ஒரு ஹைப் வந்து கிரியேட் ஆகும் அப்படிங்கிறது தான். ஏற்கனவே ஃப்ரெஞ்ச்லேயும் வந்து தக் லைஃப் வந்து டப் பண்ணப்படுது இங்கிலீஷ் சப்டைட்டிலோட, அதுவும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்து சிம்புவுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்கல, சிம்பு வந்து அவர் பொருட்டாயே மதிக்கலை அவர் வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ட்ரெய்லரை பார்த்துட்டு எவனும் வாயை பொளக்கவே இல்லை, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா சிம்புக்கு ஈக்குவலான ஒரு ரோல் இருக்குது. சரி, அது மட்டும் இல்லாமல் கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேலண்ட் அப்படின்றத கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணுவார். ஏன்னா கோவை சார்லாம் வந்து ஹீரோயினை கேஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கிடையாது. ஸோ அப்படிலாம் பண்ணியிருக்காரு கமல் சார், அப்படி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். சரியா, அடுத்து சுகர் பேபி அப்படின்ற பாடல் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. அதற்கான ஒரு சின்ன ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ த்ரிஷா அவர்களுடைய விஷுவல்ஸ் அப்படி இப்படின்னு வந்து நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. பட் சாங் வந்து அந்த அளவுக்கு இம்பாக்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது நார்மலான ஒரு சாங் மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. பட் போக போக பார்ப்போம் என்ன எப்படி வேல்யூ இருக்குன்னு. நான் விண்வெளி நாயகா நம்ம மே 24 வரைக்கும் பொறுமையாக இருக்கணும் போல தெரியுது. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம கேட்க முடியும் அப்படின்ற மாதிரி தோணுது. அதனால் நம்ம அதை பற்றி இப்போதைக்கு யோசிக்க வேணாம். அடுத்து விஜய் சேதுபதி பிக் பாஸ் பண்ணுறப்ப அப்போ கமல் சாருக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்றது மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஐஸ் வந்து ட்ரை ஆயிரும், 8 ஹவர் ஷூட் பண்ணணும் பிக் பாஸ். அப்போ வந்து என்ன பண்ணுறது, கூலிங் கிளாஸ் போட்டு தான் நான் வரேன், ஏன் கூலிங் கிளாஸ் நீங்கள் போட மாட்டீங்களேன்னு கேட்டதுக்கு ஆமாம் பட் வேறு வழி இல்லை, நான் வந்து தான் ஆகணும், நான் ஐஸ் ட்ரை ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ இத்தனை வருஷமாக கமல் சாருடைய அந்த உழைப்பு இருக்கே, அப்போ எப்படி அந்த மனுஷனுக்கு வந்து இருந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஸோ எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு, ஒரு சீசனுக்கே கண்ணாடி போட்டாப்ல அப்படின்னா அவர் 8 சீசன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ லைட் எத்தனை பண்ணும், சின்ன வயசுலேருந்து வேற பண்ணிட்டு இருக்காருங்கிறப்ப எவ்வளோ டெடிகேஷன் இருக்கும். தான் சொல்கிறேன், கமலஹாசன் அவர்கள் கமலஹாசன் தான், வேறு எவன்டி கம்பேர் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா, அடுத்து KS 237 Kamal சாருடைய சம்பளத்தை கேட்டே வந்து பார்த்தீங்கன்னா லைக்கா வந்து பின்வாங்கிட்டு போயிட்டாங்களாம். சரியா, ஏன்னா 100 கோடி ரூபா கேட்டிருக்காங்க கமல் சார். அப்புறம் இவங்க லைக்கா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறதுனால ஐயோ அவ்வளோ வேணா ப்ராஃபிட் ஷேர் பேசி பார்த்துருக்காங்க, அது வந்து வரலையாம். ஸோ அதனால் KS 237 RKFA தயாரிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ விலகிய லைக்கா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் கண்டிப்பாக வந்து கிடையாது அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து அப்டேட். இந்த நியூஸ் தமிழ் பண்ணிட்டாங்கல்ல, ஏன்டா அப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், நியூஸ் 7 24/7 தமிழ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் சும்மா இருந்தாலே அதை வந்து தொடர வேண்டிய பண்ணுவானுங்க. இதில் வந்து ஒரு லிப்கிஸ் கொடுத்துட்டார்ல தக் லைஃப்ல, உடனே உடத்தில் முத்தம் இந்த வயசிலா அப்படின்ற மாதிரி கோர்வையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது அப்படி அதுலேயே வந்து கீழே எல்லாம் கமெண்ட்டில் காரி துப்பிட்டாங்க. ஓ படத்தை படத்தை படமாக பாருங்க அப்படின்ற மாதிரி அதிலே செருப்படி வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சு. ஸோ உங்களுடைய கருத்து மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.